NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே அதி மிக உன்னதமான கிரகம் சொல்கிறதா, அதிக பாவத்தன்மை கொண்ட கிரகம் சொல்கிறதா, அல்லது என்ன செய்கிறோமோ அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நீதிமான் சொல்கிறதா, இந்த மூன்று விஷயத்துக்குமே பொருந்திய ஒரு கிரகமான சனி பகவானை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனியினுடைய வக்ரகதியாக என்ன மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை ஆக 13/7/2025 டு 28/11/2025 கிட்டத்தட்ட 137 நாட்கள் இந்த சனி பகவான் மீன ராசியில் வக்கரகதி ஆகிறார். அப்போ வக்ரம்னா என்ன? அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய பாவத்தன்மையிலிருந்து, அது சுபகிரகமாக இருக்கலாம், அசுப கிரகமாக இருக்கலாம், அது அமர்ந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய தன்மை நிலையை பொறுத்து அதனுடைய தன்மை ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து மாறுபடுவது தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு நல்லவன் கெட்டவன் ஆகிறது இல்லையா, ஒரு கெட்டவன் நல்லவன் ஆகிறது இல்லையா? அப்போ கெட்டவன் கொஞ்சம் திருந்திய காலங்கள் என்னப்பா மாறிட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ வக்ரம் என்பது அதனுடைய சுழற்சியை, சுழலும் தன்மையை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்வது, அவ்வளோதான். ஒரு வேகம் ஒரு 80 கிலோமீட்டர் நம்ம பயணிச்சுன்னு பண்ணுறோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நம்ம செல்ல போகிறோம். அந்த வேகம் சற்று குறைஞ்சி ஒரு 40 கிலோமீட்டரில் பயணிக்குது அப்படின்னா 2 மணி நேரத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் 4 மணி நேரமாக ஆகும் இல்லையா? அப்போ அதற்கேற்றார் போல் நம்முடைய தேவைகளை நாம் குறைத்து கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே இந்த சனி பகவான் மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் பாகத்தில் குருவுடைய இடத்துல சனி போகிறது மிகப்பெரிய ஒரு தோஷம். ஆல்ரெடி இது எல்லா பதிவிலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பல பல நிறைய துர்மரணங்களும் நிறைய ஒரு இயற்கை மிதி வீரிய தீரிய சீரல் செயல்களும் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களும் நடந்து பல அழிவுகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது. உலகளாவிய விஷயத்திலே பல போர்கள், ஏன் இந்தியாவுக்கே போர்கள், இந்தியா பாகிஸ்தான் போர்கள், அப்போ நிறைய விஷயங்கள் வந்து மைனஸாக தான் நடக்குது.
ஒரு பெரிய ஹோப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கலை. அதனால் இந்த வக்கர பெயர்ச்சி இந்த வரக்கூடிய நாட்களில் 12 ராசிக்கும் எந்த வகையில் சாதகம், எந்த வகையில் பாதகம். நம்ம இப்போ கொடுக்க போகிற ப்ரொடக்ஷன் 12 ராசியை மையப்படுத்தி, சனி பகவானை மையப்படுத்தி தான் கொடுக்குறோம். இது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 40%, 35% தான் பொருந்தும். உங்களுடைய சூழ்நிலை இப்போ என்ன கரண்ட்டில் நடக்குது, உங்களுடைய சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கார், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார், எந்த வகையில் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. ஆன்மீக நெறி சார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்கள் மிகப்பெரிய ஒரு காலங்கள், இன்றியமையாத காலங்கள். கேந்திரங்களில் கிரகங்கள் அமைவது மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஆனந்தம். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு மனிதன் தானாக முன்னேற்றம் அடைவது, தன்னுடைய முயற்சிகளால் வெற்றி பெறுவது, பிறருடைய செல்வாக்கு இல்லாமல் தன்னுடைய முன்னோர்கள்லாம் செல்வம் செழிச்சு வைக்காமல் நானாக உயர்ந்து வந்தம்பா, என்னுடைய சுயம்புவால் வந்ததுப்பா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தனி கெத்து, தனி மரியாதை. அவனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். இந்த மாதிரி கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்த இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்கரகதி ஆகிறதுனால, ஆமாம், என்ன சார் நிறைய கடனாகி போச்சு சார், நிறைய எதிரிகள் யாருன்னே தெரியல சார், எனக்கு ஏதாவது செய்வினை வச்சுட்டாங்க சார், ரொம்ப என்னுடைய தொழிலில் இப்போ ரொம்ப சுணக்கம் ஏற்பட்டுச்சு சார். ஆமாம், ஏற்கனவே இருக்கிற ஒரு தொழில் நல்லா போச்சுன்னு இன்னொரு இடத்த போய் ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணேன், அந்த இடத்துல சுத்தமாக லாக் ஆகிட்டேன் சார் நான். இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? என்னுடைய தொழிலில் ஒரு உயர்வே இருக்க மாட்டேங்க சார். எனக்கு பின்னாடி வந்தவன் பூரா முன்னேறி போயிட்டான், நான் இன்னும் அதே இடத்துல தான் சார் இருக்கேன். என்னுடைய மேலதிகாரிகள் என்னை மதிக்கவே மாட்டுறாங்க சார். ஆமாம், ரொம்ப காலமாக நிறைய இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கே நான் போகிறது இல்லை சார். எல்லாமே கர்மகாரியமாகவே போயின்னு இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது சார். இதெல்லாம் இந்த தனுசு ராசி நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள். இந்த ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா, அதில் தெரியும் இவ்வளோ பேர் இவ்வளோ கேள்வி இதை தான் கேட்பா. ஏன்னா அவளுக்கு நடக்கக்கூடிய காலம் இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்னுடைய நோய்கள் எப்போது சார் தீரும்? திடீர்னு பார்த்தோம் சார், நரம்பு வலின்னு சொல்லிட்டாங்க, ஏதோ மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சிம்பிளாக தான் சார் காலில் அடிபட்டது, பாதத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். அப்போ தேவையில்லாத ஒரு தொழிலில் நான் போய் மாட்டிக்கிறேன் சார். ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு போய் என் முதலீடை பூரா போட்டு போயிடுச்சு சார். எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ரமாகப்பட்டது புது தொழிலை நல்வழிப்படுத்த போகிறது. அவ்வளோதான், அவ்வளோதான் சார். இதை தான் செய்ய போகுது. தொழிலே என்னென்னு தெரியாதவங்களுக்கு கூட இப்பொழுது தொழில் அமைப்புகளை உருவாக்கி தரப்போகிறது.
இந்த காலகட்டம் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமாக அது மாறப்போகிறது. இடமாற்றம் ஒன்று உங்களுக்கு வெற்றியை தரும். வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழிலை இன்னொரு இடத்துக்கு மாற்றுவது, அப்போ வீடை வாடகை இருந்தால் இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்வது, அப்போ குடும்பம் வந்து ஒரு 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 குடும்பத்தில் எல்லாம் மாமனார் மாமியார் பெற்றவங்க பெரியவங்க எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக நம்மளுடைய உத்தியோகத்துக்காக மாறணும்னு நினைக்கிறோம், முடியல. இந்த காலகட்டத்தில் மாறுவது, இது எல்லாமே இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் தீரும் சார் உங்களுக்கு. ஆமாம், ரொம்ப நாளாக படுக்க படுக்கையாகவே இருக்கிறோம் சார், வெளி உலகத்துக்கே பார்க்க முடியல, மருந்தே என்னை வாழ வைக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மருந்து மாத்திரை இல்லைன்னா நடமாட முடியாது, இந்த ஊசி இல்லைன்னா என்னால் நடமாட முடியாது. நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த பகவான் இந்த மனக்குறையை உடல் குறையை கொடுத்து விடுகிறான். எவ்வளோ பேர் அனுபவிக்க முடியாத நிலை உருவாகும். கண்களால் பார்க்கத்தான் முடியாது, அனுபவிக்க முடியாது. இப்படியும் அமைத்து கொண்டு தான் கொடுக்குறான் இந்த பகவான். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு இந்த சனி வக்கர பயிற்சி? தனுர் ராசிக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தொழிலை கொடுத்துட்றார், தொழில் ரீதியான ஏற்றங்களை கொடுத்துட்றார். ஆமாம், கடனை அடைவு பண்ணுறார். முதல்ல கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. பெரும் கடன் சிறுகடனாக ஆக்கிடுவாங்க. அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் பாதுகாப்பு கடனாக மாறிடும். உத்தியோகஸ்தானம் பலம் பெற்றுடும். அப்போ தொழில் ரீதியான வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்துடுவாங்க. தொழிலில் பெரிய வளர்ச்சிகளை கொடுக்க போகிறாங்க. தொழிலில் உங்களுக்குன்னு ஒரு ஐஃபை முத்திரையை நீங்கள் பதிக்க போகிறீங்க அப்படின்றது எல்லாமே வெற்றி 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 வெற்றி. உங்களை கெட்டது நினச்சி அழிக்கணும்னு நினச்ச எதிரிகள் கூட இப்போ எல்லாமே இல்லாமல் செஞ்சிருவாங்க. ஆமாம், உங்களை எதிரில் யார் வந்து உங்களை எதிரியாக நினைத்தாலும் இந்த சனியினுடைய வக்கரம் எதிரிதான் அழிந்து போவானே தவிர நீங்கள் வளர்ந்து வருவீர்கள் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். மாய மந்திர தந்திர எந்திர எந்த விஷயத்தில் உங்களை தூற்ற நினைச்சாலும் உங்களை அழிக்க நினைச்சாலும் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வரலாறு படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த சனியினுடைய வக்கரங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், புது புது தொழில்களினுடைய ஐடியாலஜி வரும். ரியல் எஸ்டேட்டில் வெற்றிகள் பெற வைக்கும். அப்போ எல்லாமே ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும் சார் உங்களுக்கு. பரவாயில்ல, இவ்வளோ காலம் இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் சார், நல்லா இருக்குது சார், எல்லா விஷயமும் எனக்கு கைமேல் பலன் சார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஆமாம், பொருளாதாரம் சரியாயிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிட போகுது. ஆமாம், தொழில் சரியாயிடுச்சுன்னா பணம் வரப்போகுது. பணம் வந்ததுன்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது இல்லையா? இதுதான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு ஆக்சுவலாக.
பட் என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? அப்போ இவ்வளோ செல்வத்தையும் கொடுக்குறாரு, தொழிலை கொடுக்குறாரு, சமாதானத்தை கொடுத்துட்றாரு, அப்புறம் என்ன சார்? அப்புறம் நான் ஜாலியாக போக வேண்டியதானே? இருந்தாலும் இனம் புரியாத ஒரு கவலை உங்களை வாட்டி வதைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். எல்லாமே இருக்கும், ஆனால் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. உங்களை சார்ந்தவர்கள் நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ பொண்டாட்டி சந்தோஷமாக இருப்பா, புள்ள சந்தோஷமாக இருப்பான், அம்மா சந்தோஷமாக இருப்பா, அப்பா சந்தோஷமாக இருப்பா, நண்பர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க, உங்ககிட்ட வர வேலையாட்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் உங்களால் சகல சௌகரியமும் அடைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்றை தொலைத்தது மாதிரியே இருப்பீர்கள். அதிலிருந்து மீளவே முடியாது. ஆமாம், ஏதோ ஒரு மனக்குறை ஒன்று இருந்து கொண்டே தான் இருக்கும். போலி நகைப்பு உருவாகும். ஆமாம், சும்மா வெறுமனே இருக்கும் அந்த சிரிப்பு. சிரித்தா உள் ஆழ் மனசுலேருந்து சிரிக்க முடியாது. கவலைகள் தொற்றிக்கொள்ளும். ஆமாம், கவலைகள் தொற்றிக்கொள்ளும். இனம் புரியாத ஒரு கவலையாகவே இருக்கும். அதுக்கு மருந்துலாம் கிடையாது. இப்போ மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. சரி, கவுன்சிலிங் பண்ணலாமான்னா கூட அந்த கவுன்சிலிங் கூட எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுன்றதையும் சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு விதிமுறையை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. திருப்தி இல்லாத நிலை என்று ஒன்று உண்டாகும் அப்படின்னா அது இந்த சனியினுடைய வக்கர காலங்கள் தான். இதிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள சந்திரனுடைய வழிபாடு செய்யுங்க, மூன்றாம் பிறையினுடைய வழிபாடு செய்யுங்க, அம்பாளுக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க. இதெல்லாம் செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்கர தாக்கத்திலிருந்து குறைத்து கொள்ளலாம். வாழ்க வாழ்க வாழ்க.